வாட்டர் இண்டெக் கண்காட்சியில் பார்வையாளர்களை கவர்ந்த நயாகரா வாட்டர் சொல்யூஷன்ஸ். கோவையில் நடைபெற்ற வாட்டர் இண்டெக் கண்காட்சியில் நயாகரா சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் அரங்கில் விவசாயம் தொடர்பான செயலி வழியே இயங்கும் சொட்டு நீர் பாசனம் மற்றும் மல்டி டேங்க் கண்ட்ரோலர் என பல்வேறு நவீன தொழில்நுட்பங்கள் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கோவை கொடிசியாவில் இந்திய அளவிலான பில்ட் இன்டெக் மற்றும் வாட்டர் இன்டெக் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் வெளிநாடு மற்றும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் 200க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் கலந்து கொண்டன. இந்நிலையில் கோவையைச் சேர்ந்த நயாகரா வாட்டர் சொல்யூஷன்ஸ் நிறுவனம் சார்பாக கொடிசியா பி அரங்கில் ஸ்டால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அரங்கில் விவசாயத்திற்கு தேவையான தானியங்கி சொட்டு நீர் பாசன தொழில்நுட்பங்கள், மல்டி டேங்க் கண்ட்ரோலர் என பல்வேறு விதமான தொழில்நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இது குறித்து நயாகரா வாட்டர் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ரவிக்குமார் கூறுகையில், கடந்த 10 வருடங்களுக்கும் மேலாக இந்த துறையில் இருப்பதாகவும் நீர் மேலாண்மை தொடர்பான அனைத்து தொழில்நுட்பங்களுக்கும் நயாகரா முன்னோடியாக இருப்பதாக கூறிய அவர், தற்போது விவசாயத்தில் புதிய புரட்சியாக நிலத்தின் நீர் தேவைக்கேற்ப மொபைல் செயலி வழியாக தானியங்கி சொட்டு நீர் பாசனத்தை பயன்படுத்த முடியும் எனவும், மேலும் விவசாய பொருட்களுக்கு தகுந்தபடி உரங்களை கலப்பது மற்றும் அதனை பயன்படுத்துவதை செயலி வாயிலாகவே செய்ய முடியும் என தெரிவித்தார். கண்காட்சியில் பார்வையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற அரங்காக நயாகரா சொல்யூஷன்ஸ் அரங்கம் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் சங்கீதாங்க. நான் நயகரா சொல்யூஷனில் 7 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறேங்க. இங்கே 2005லேருந்து கொடிஷியாவில் நம்ம ஸ்டால்ஸ் போட்டுட்ருக்குறோங்க. ஒவ்வொரு வருஷமும் ப்ராடக்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ப்ராடக்ட்ஸினுடைய தரம் உங்களுக்கு அதில் இருக்கிற அப்டேட்ஸ் எல்லாமே ரெகுலராகவே கொடுத்துட்ருக்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் லெவல் கண்ட்ரோலரில் வந்து லிட்டில் ஸ்டார், அப்புறம் 1010 SBSS, 3010 BSS இந்த 3 மாடல்ஸும் வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்கோங்க. லிட்டில் ஸ்டார் அப்படிங்கிற மாடல் வந்து அண்டர் கிரவுண்ட் டேங்க்லேருந்து ஓவர் ஹெட் டேங்க்குக்காக போடுற ஒரு ப்ராடக்ட்டுங்க. இது வந்து உங்களுக்கு டேங்க் ஓவர்ஃப்ளோ ஆகாமல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குதுங்க. போர்வெல்க்கு வந்து 1010 SBSS, 3010 BSS அப்படிங்கிற மாடல் கொடுத்துட்ருக்குறோங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு ஓவர்ஃப்ளோ ஆகாமல் ஆஃப் பண்ணி கொடுத்துரும். போரில் வந்து உங்களுக்கு லோ வோல்டேஜ், ஹை வோல்டேஜோ, ட்ரை ரன் ஓவர்லோடு இந்த மாதிரி எது எடுத்தாலுமே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே சென்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அதில் வந்து ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்குதுங்க. இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்டார்டர்ஸும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அக்ரிகல்ச்சருக்கு தேவையான மொபைல் மூலமாகவே ஆன் ஆஃப் பண்ணி பண்ணுற ஸ்டார்டர்ஸு, ஆட்டோமேட்டிக்காகவே ஆன் ஆஃப் பண்ணுற ஸ்டார்டர்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்ருக்குறோங்க. ஸ்டார்டர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமர் மூலமாகவும் நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. மொபைல் மூலமாக ஆப்ரேட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Low voltage, high voltage, dry run ஓவர்லோடுங்க. இடி மின்னல் வந்ததுன்னா ப்ரொடக்ஷனுக்காக சர்ஜ் ப்ரொடக்டருங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்து எல்லா ஆப்ஷனோடவே கொடுத்துட்ருக்குறோங்க. இதில் வந்து உங்களுக்கு single phase preventing option, phase imbalance, reverse அந்த மாதிரி எது வந்தாலுமே ஆஃப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஸ்டார்டருக்கும் மோட்டருக்கும் ஃபுல்லாகவே முழுவதுமாக பாதுகாப்பு தர மாதிரியே தான் உங்களுக்கு வந்து ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்குதுங்க. மொபைல் கண்ட்ரோலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலேருந்து வேணாலும் நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி வந்து நம்ம ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கிறோங்க. ஆட்டோமேட்டிக்லி அதே மாதிரி நீங்கள் டைமர் மூலமாகவே வந்து டைமர் செட் பண்ணிட்டா இப்போ நம்ம விவசாயிகள் வந்து இப்போ தோட்டத்துக்கு டெய்லியும் போய் நம்ம மோட்ரு ஸ்டார்ட்டை வந்து மானிட்டர் பண்ண வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு டைமர் அந்தந்த டைமிங்க்கு வந்து இப்போ காலையில் நேரம் உங்களுக்கு அதிகமாக யூசேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆட்டோமேட்டிக்காகவே கையால் திருப்புற வால்வுகளை ஆட்டோமேட்டிக்காகவே திருப்புற மாதிரி நம்ம பண்ணியிருக்கிறோங்க. அது இல்லாமல் நிலத்தோட ஈரத்தன்மையை வச்சு உங்களுக்கு நீர்ப்பாசனம் பண்ணுற மாதிரியும் நம்ம இப்போ வடிவமைச்சிருக்கிறோம். இது இல்லாமல் உங்களுக்கு வால்வுகளை வந்து இப்போ இரவு நேரத்தில் இயக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டைமர் வச்சு ஓட்டுற மாதிரியும் பண்ணி கொடுத்துருக்குறோங்க சார்.